Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்களா? I hope you all are doing good. So yes, already நான் ப்ரீவியஸ் vlogல மென்ஷன் பண்ணது மாதிரி நாம் இப்போ பெங்களூரில் இருக்கோம் இந்த vlogல. ஸோ பெங்களூரில் பிரதர் வீட்டிலேருந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் டே வந்து அவுட்டிங் போகிறதுக்காக ரெடி ஆகி எல்லோரும் கேபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பேபி தான் என்னோடய பிரதரோட குழந்தை. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாருமா சேர்ந்து வெளியே போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் பிளேஸ் வந்து ஜூக்கு தான் போக போகிறோம். பசங்க எல்லோரும் வந்து சூஸ் பண்ண பிளேஸ் அதுதான். பட் கேபு புக் பண்ணல என்ன விஷயம்னா வந்து கேன்சல் ஆகிட்டே இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆனதுனால பசங்க வந்து அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ப்ளே கிரவுண்ட்லேயே கொஞ்சம் நேரம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக நம்ம புக் பண்ண கேபும் வந்துச்சுது. ஸோ நம்ம இப்போ வந்து ஜூக்கு கிளம்பியாச்சு. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு சிம்பிளாக லஞ்சும் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புறோம். ஸோ வந்து மத்தியானத்துக்கு அப்புறம் கிளம்புனதுனால கொஞ்சம் அங்கே போய் ரீச் ஆகவும் லேட் ஆயிடுச்சுது. ஆனால் பட் பரவாயில்ல, டைம் கரெக்டாக இருந்தது சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜூவில் ரீச் பண்ணியாச்சு. இங்கேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளாடி போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் லைட்டாக மைல்டாக சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூக்கு வெளியே வந்து இந்த மாதிரி ஏரியா இருக்குல்ல, ஸோ இங்கே தான் வந்து ஏதாச்சும் ஸ்நாக் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து பாயில்டு கார்ன், சுட்ட கார்ன் வாங்கணும்னு ஆசை. ஸோ அங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபைனலாக வந்து பாயில்டு கார்ன் வந்து கிடச்சிது. ஸோ அதனால் வந்து அதுவும் அப்புறமா வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இதெல்லாம் தான் வாங்கியிருந்தோம். சாப்பிட்டுட்டு இப்போ ஃபைனலாக நாம் வந்து ஜூக்குள்ளாடி போக போகிறோம். நான் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அண்ட் என்னோடய பிரதர் வந்து என்ன திருப்பி வீடியோ எடுத்துகிட்ருக்கான். ஈவினிங் ஆனாலுமே டிக்கெட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. நான் அதை வந்து ஷூட் பண்ணலை, பட் ரொம்ப சரியான க்ரௌடாக இருந்தது. ஸோ அதனால் வந்து க்யூவில் நின்றுட்டே ஆன்லைனில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் ஆன்லைன்லேயே புக் ஆனதுனால அப்படியே எஸ்கேப் ஆகி உள்ளே வந்துட்டோம் டிக்கெட்டை காமிச்சிட்டு. அண்ட் ஜூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது எல்லா அனிமல்ஸையும் பார்க்க முடியுமான்னு. சில அனிமல்ஸ் வந்து அதோட கேஜுக்குள்ளே இருக்கும், மறைஞ்சிருக்கும், பார்க்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டைகரை எப்படியோ ஒரு வழியாக லைட்டாக பார்த்துட்டோம். சரி, அங்கே தான் அவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு அடுத்ததில் வந்தால் இங்கே வந்து கரடி இருக்குது. ஆனால் இங்கேயும் சரியான க்ரௌட் தான். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஃப்ரெண்டில் அடிச்சு பிடிச்சி வரும்போது அப்பாடான்னு ஆயிரும். அப்படி ஒரு வழியாக ஃப்ரெண்டில் வந்துட்டு அந்த அனிமல்ஸை பார்த்தாச்சுன்னா தான் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ இப்போ கரடியை பார்த்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து ஃபாக்ஸ் ஃபேமிலியை பார்க்க போகிறோம். That means அந்த ஓ நாய், ந நரி, அப்புறமா வந்து குள்ள நரி அண்ட் ஹைனா இதெல்லாம் தான். ஃபஸ்ட்டு இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹைனா இருக்குது. எனக்கு கொஞ்சம் தெரியுது, பட் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன், because ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஹிப்போபொட்டமஸ் தான். அதுங்க தூங்குறத பார்த்தா நமக்கே சோம்பேறித்தனம் வந்துடும் போல இருக்குது. ஸோ அப்படியே அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம அம்ரின் குட்டி என்ன ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மான் தான். இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மா மான்லாம் அங்கே இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு அனிமல்ஸும் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. இப்போ எலிஃபெண்ட் பார்த்துட்ருக்காங்க. ஸோ குட்டி யானை, அப்புறமா வந்து ரெண்டு பெரிய யானை எல்லாமே இங்கே நிற்குது. இதையெல்லாம் நம்ம வந்து மோஸ்ட்லி நிறைய இடங்களில் பார்த்துருப்போம் ரோட்ல எல்லாம். அடுத்ததாக வந்து ஃபாக்ஸு. இது ஃபாக்ஸாக இல்லை ஊல்ஃபான்னு தெரியலை. பட் அது பக்கத்தில் கொஞ்சம் க்ளோஸாக வரும்போது எனக்கு வந்து பார்க்குறதுக்கு அது வந்து ஊல்ஃப் மாதிரி தான் இருந்துச்சுது. அண்ட் அந்த சைடில் வந்து குள்ள நரியெல்லாம் வந்து இருந்தது பார்க்குறதுக்கு. பட் அது வந்து கேமராவில் கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு அது வந்து க்ளோஸாக இல்லை, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்ததுனால அதை நான் கேப்சர் பண்ணலை. இது பார்த்திங்கன்னா வந்து சீட்டா. ஸோ சிறுத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு சிறுத்தை வந்து அந்த பக்கமாக அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தது. ரொம்ப க்ளோஸாக பக்கத்தில் வந்தது. அதை ஃபேஸை வந்து ரொம்ப க்ளோஸாக பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. நிஜமாக சொல்ல போனோன்னா கொஞ்சம் ஸ்கேரியாகவும் கொஞ்சம் டெரராகவும் நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டே வந்தாச்சுது. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம லயன் இருக்க இட இடத்துல தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ரெண்டு ஆண் சிங்கங்கள் இருக்குது. ஸோ அது வந்து பக்கத்தில் வந்து நல்லா ரோர்லாம் போட்டுட்டு சூப்பராக வந்து சவுண்ட்லாம் போட்டுட்டு இருந்துச்சுது. அதை நிறைய பேர் வந்து ரொம்ப க்ரௌடியாக நிறைய பேர் நின்று பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அதில் கொஞ்சம் நேரம் நின்றுருந்தோம். Because பசங்க வந்து இந்த சிங்கத்தை விட்டுட்டு வந்து போகிறதுக்கு மனசே இல்லாமல் ரொம்ப நேரம் அதில் நின்று பார்த்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் ஒரு பாதி தூரம் சுற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து எல்லோரும் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல வந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். ஊர்லேருந்து அம்மா வந்து சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பனானா சிப்ஸ். அதை தான் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ அனிமல் செக்ஷன் முடிச்சுட்டு நம்ம வந்து பேர்ட் செக்ஷன் தான் வந்திருக்கோம். எல்லாமே ஒரு இடத்துல தான், பட் அந்த சைடில் அப்படியே வாக் பண்ணி போகும்போது வரிசையாக இது மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து பேர்ட்ஸில் வந்து நிறைய types of varieties of parrots இருந்தது. அண்ட் ஹைலைட்டான விஷயம், நான் கண்ட்ரி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் உள்ள கோழியெல்லாம் பிடிச்சி அடைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறமா இது வந்து ஒயிட் பீகாக். இந்த மாதிரி ஒயிட் பீகாக் வந்து சின்ன வயசில் ட்ராண்ட்ரம் ஜூவில் பார்த்துருக்கேன். அப்புறமா இப்போ தான் பார்க்குறேன். இப்போ வந்து அப்படியே வாக் பண்ணி வந்துட்ருக்கோம். ஸோ அம்ரினும் அவள் ஆசைக்கு வந்து வாக் பண்ணி இறங்கி நடந்து வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து நிறைய கிராக்கடைல்ஸ், ஆலிகேட்டர் அதில் ஏதோ ஒன்று இருக்குது. பட் என்னென்னு கிளியராக தெரியலை, தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறதுனால நிறைய மங்கீஸ்லாம் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்குது. அனிமல்ஸ் வேறு அனிமல்ஸ்லாம் தான் கேஜ்குள்ளே பூட்டி போட்டிருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா வந்து நிறைய அந்த க்ரேன், அப்புறமா அது என்ன கொக்கு, நாரை, அதில் கொஞ்சம் பெரிய வெரைட்டிஸ்லாம், ஃப்ளமிங்கோ, அந்த மாதிரி நிறைய different types of birds. So அதெல்லாம் வந்து கேஜ்குள்ளே இருந்ததுனால கிளியராகவே பார்க்க முடியலை. எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நாம் இப்போ ஜூவோட எக்ஸிட்டில் வந்தாச்சு. இது பக்கத்துலலாம் பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது. ஸோ வந்ததுக்கு அங்கேயும் என்ட்ராகி உள்ளாடி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ உள்ளாடி போயிட்டுருக்கோம். ஸோ அகெயின் ஹாத்திம் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கான்.
உள்ளாடி என்ட்ரானதும் எனக்கு வெளியே இருந்த எக்ஸைட்மெண்ட் சுத்தமாக இல்லை. ஏன்னா வந்து ஒரு பட்டர்ஃப்ளைஸும் பார்க்க முடியலை. அப்புறமா உள்ளாடி போக போக தான் அங்கங்கேயா ஒன்று ரெண்டு இரு இருந்துச்சுது. ஸோ இந்த ஃபியூ பட்டர்ஃப்ளைஸ்க்காகவா இவ்வளோ பெரிய ஏரியா ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுது. நானும் ஒன்று ரெண்டு இருக்கிறது, ஆ அங்கே ஒன்று இருக்குது அங்கே ஒன்று இருக்குதுன்னு காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறமா உள்ளாடி வாக் பண்ணி போக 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 கொஞ்சம் பட்டர்ஃப்ளைஸ்லாம் கொஞ்சம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் ஓவரால் இந்த பிளேஸை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கவர் ஆகிருக்கும். அந்த பிளேஸை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி உள்ள ட்ரீஸ், அப்புறமா அந்த அந்த நேச்சுரல் சீனரிலாம் பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சுது. ஸோ ஒவ்வொரு பட்டர்ஃப்ளைஸாக தேடிட்டு வந்த எங்களுக்கு ஃபைனலாக கிடச்சிது இதுதான். இது வந்து ஒரு சின்ன துணி கூடை மாதிரி இருக்குது நெட்டில் பண்ண.
நீ அப்படி அங்க போ, அப்படி போ.
அதுக்கு உள்ளாடி நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து உள்ளே நிறைஞ்சி இருந்தது பார்க்க முடிஞ்சுது.
நில்லு நில்லு, போட்டோ எடுக்கட்டும்.
ஸோ அதில் தான் நிறைய நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க பசங்க, இங்கே தான் எல்லா பட்டர்ஃப்ளைஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
அப்புறமா அது பக்கத்துலேயே ஃப்ளவர்ஸ் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் மாதிரி வச்சு அதில் வந்து சின்ன சின்ன ஸ்பாஞ்ச் வச்சு அதில் ஹனி வந்து ட்ராப்ஸ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இவ்வளோ தான் வளருமா சைஸு? இதான் பெருசா இருக்கு. ஆ, அழகா இருக்கு அந்த பூல.
இதோ இருக்குது அந்த ஃப்ளவர்ஸ் தான். ஸோ அதில் வந்து நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து தேன் குடிக்கிறதுக்காக வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது எங்களுக்கு. ஸோ இப்போ அப்படியே பட்டர்ஃப்ளை பார்க்லேருந்து வெளியே எக்ஸிட் சைட் வந்தாச்சுன்னா அங்கே ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கே வந்து நம்ம நிறைய லைவ் இன்செக்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அப்படியே வந்து இன்செக்ட்ஸ் அப்புறம் பட்டர்ஃப்ளைஸ் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நின்று ரீட் பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு டைம் இல்லை. ஸோ இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம். நிறைய அந்த பட்டர்ஃப்ளைஸோட பாடிஸ்லாம் வந்து அப்படி நீட்டாக வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி அதில் வந்து பின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது பார்வைக்கு வச்சுருப்பாங்கல்ல ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இங்கே நிறைய இன்செக்ட்ஸ் இருக்குது, பீட்டில் அந்த மாதிரிலாம். அப்புறமா இதில் வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து பார்க்கவே பாவமாக இருந்தது. அதில் வந்து நிறைய டைகர் பட்டர்ஃப்ளை அப்புறமா நிறைய பேர்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஒன்றுமே ஞாபகம் இல்லை. அந்த டைமில் இன்ட்ரெஸ்ட்டாக ரீட் பண்ணியிருந்தேன். அப்புறமா இதில் வந்து சவுத் அண்ட் பேர்ட் விங்னு போட்டிருக்குது. ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளைஸும் தனியாக மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. இது கர்நாடகா சைடில் உள்ள பட்டர்ஃப்ளைஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து டைகர் டைப் இருக்குது. இதில் லைன் லைனாக கிடக்கு பாருங்கள். ஸோ இந்த டைகர் டைப்லேயுமே மூணு டைப்ஸ் இருக்குது, டாட் போட்டது, லைன் போட்டதெல்லாம். அப்புறமா இது வந்து ரொம்ப பெரிய பட்டர்ஃப்ளை, உள்ள மோத்துன்னு சொல்லுவாங்க, அது ஒரு டைப். அது ரொம்ப பெருசாக இருக்கும் பார்க்கவே, மேலே கொஞ்சம் கொஞ்சம் ஹேரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பட்டர்ஃப்ளைஸ்லாம் அந்த சைடில் இருந்தது. பட்டர்ஃப்ளைஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஒரே டிசைனில் டெக்கர் பண்ணுற மாதிரியெல்லாம் அதோட இதை வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க.
சரி, வாருங்க வாருங்க வாருங்க.
ஸோ அதை பார்க்க கொஞ்சம் பாவமாகவும் அந்த சேம் டைம் பார்க்க ப்ரிட்டியாகவும் இருந்துச்சுது.
ஏ, அதை டெக்கரேட் பண்ணி கொன்னுட்டு டெக்கரேட் பண்ணி அடிக்க வச்சுட்டு. போட்டோ எடு.
அண்ட் பசங்களுமே ரொம்ப ஈகராக வந்து ஒவ்வொரு பட்டர்ஃப்ளைஸாக க்ளோஸ்அப்பில் வந்து அதோட கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்து மாறி மாறி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
பத்தி நம்ம கொன்னுட்டு டெக்கரேட் பண்ணி அடுக்கி வச்சுட்டு.
அப்புறமா இங்கே வந்து நியான் டெட்ரா நிறைய கிடக்கு பாருங்கள். கொஞ்சம் ஷைனிங்காகவும் லைட்டு, அது மேலே லைட் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவாகவே நம்ம ஒரு சின்ன டேங்கில் வாங்கி போட்டிருந்தாலுமே அது வந்து ஒன்று ரெண்டுன்னு கொஞ்சம் க்ரௌடாக தான் வந்து சுற்றிட்டு இருக்கும், சேர்ந்து தான் ஸ்விம் பண்ணிகிட்ருக்கும், தனித்தனியாக போகாது. ஸோ அது மாதிரி இந்த ஒரு பெரிய டேங்கில் அது போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதுதான் நான் சொன்ன நியான் டெட்ரா. இது நாங்கள் வீட்டில் வாங்கியிருந்தோம். ரெண்டு வாட்டி வாங்கியும் அது வந்து ரொம்ப நாள் இருக்கல, செத்து போயிடுச்சுது. ஸோ அதுக்கப்புறம் வாங்கு வாங்குறது இல்லை அந்த மீனை. ஸோ அதுதான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அப்புறமா அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சுன்னா நிறைய லைவ் இன்செக்ட்ஸ்லாம் பார்க்கலாம்.
பீட்டில் பீட்டில்
இங்கே வந்து என்ன இருக்குன்னா வந்து பீட்டில் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்தது.
நீ பாரு,
நம்ம ஊர்லலாம் இதில் குட்டி குட்டியாக பார்த்துருப்போம். பட் இங்கே வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அதுதான் ரிம்ஷா ஈகராக பார்த்துட்ருக்கா.
தைரியமா தொடுதே. ஆ
அப்படியே வாக் பண்ணி போயாச்சுன்னா அடுத்ததாக வந்து ஆயிரங்கால் அட்டை.
இல்ல இங்க ஆயிரம் கால்
இதெல்லாம் எங்கள் ஊரில் நான் சின்ன வயசில் நிறையவே பார்த்துருக்கேன்.
இன்னொன்னு இருக்கு நிறைய.
இதில் டார்க் மெரூன் கலரில் பார்த்துருக்கேன். பட் இது கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி உள்ள ஷேடில் இருக்குது. ஸோ அடுத்ததாக நாம் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கிராஸ் ஹோப்பர். இது வந்து வெட்டுக்கிளின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதில் இன்னொரு டைப் இது. இது வந்து கும்பிட்டாம்பூச்சின்னு கூட சொல்லுவாங்க, ப்ரேயிங் மேண்டிஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அதோட எக்ஸ் எல்லாம் வந்து அந்த ட்ரீயில் சைடில் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த வழியாக நம்ம அடுத்து பார்க்குறது வந்து ஸ்கார்பியான் தேள். அது வாலெல்லாம் கரெக்டாக கர்வாக வச்சு ஷேப்பில் கொத்துறதுக்கான இதெல்லாம் ரெடியாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் அந்த இடத்த வந்து சூப்பராக வந்து அந்த கள்ளி செடியெல்லாம் வச்சு கேக்டஸ்லாம் வச்சு அந்த கல்லெல்லாம் வச்சு சூப்பராக வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க.
நான் அப்படியே அந்த பக்கம் போயிட்டு அவனை எடுக்க.
ஸோ அது ஓவரால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ ஃபைனலாக எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம். நம்ம வந்து வீட்டுக்கு போகிற வழியிலேயே ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து மந்தி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து மந்தி ரொம்ப ஸ்பெஷல், அப்படி நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால இங்கே வந்திருக்கோம். நகாரி ரெஸ்டாரண்ட் இது. ஸோ இங்கே வந்து அரேபியன் ரைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதில் தான் நிறைய டைப்ஸ் ஆஃப் அரேபியன் மந்தியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து சிக்கனில் வந்து ப்ளைன் மந்தி, அப்புறமா வந்து ஒரு தந்தூரி ஃப்ளேவரில் இன்னொரு மந்தி, அது நேம் கிளியராக எனக்கு தெரியலை. ஸோ அதனால் மென்ஷன் பண்ண முடியலை. ஸோ அது ரெண்டுமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பெரிய தாளால் அந்த சிக்கனை ஹோல் சிக்கனை ஃப்ரை பண்ணது வச்சு கீழே மந்தி ரைஸும் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ சரி போறோம் போறோம், நாளை தின்னு வரோம்.
அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நான் அந்த அளவுக்கு டேஸ்டியாக நான் வந்து நானும் செஞ்சதில்லை அண்ட் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. ஸோ அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது அந்த மந்தி ரைஸ் சாப்பிட்றதுக்கு.
அங்கே அதில் என்ன ஸ்பெஷலாக இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சுது. அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து நம்ம குனாஃபா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் வந்துச்சுது. ஸோ அதுக்கு மேலே இப்போ சுகர் சிரப் தான் விட்டுட்ருக்கோம். அதை முடிச்சு சீஸ் குனாஃபா இது. ஸோ இதையும் வந்து எல்லோரும் சாப்பிட்டு திருப்திகரமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த ரெஸ்டாரண்ட்லேயே வந்து வெளியே வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு டீ வச்சுருப்பாங்க, lemon tea, plain lemon tea. அது வந்து அந்த கடையில் ரெஸ்டாரண்ட்டில் வரவங்க மட்டும் இல்லாமல் அங்கேயும் வ அங்கே வரவங்க போகிறவங்க அந்த வழியாக எல்லாருமே குடிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ நம்ம தான் சாப்பிட்டாச்சின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு டீ எடுத்துட்டேன் சூடாக. சூப்பராக இருந்து குடிக்கிறதுக்கு. கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தியாக இருந்து பட் ஓகே தான். அவ்வளோதாங்க. இதோட வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ இப்போ வந்து மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து ரீச் ஆயாச்சு. இங்கேருந்து ஃபியூ ஸ்டாப்ஸில் அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே போய் ரீச் ஆயிடலாம்.
Hi friends.
So அன்னைக்கான டே அப்படி தான் போச்சுது. அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து இப்போ காலையில் எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்காங்க. அண்ட் நம்ம இப்போ பெங்களூர் வந்தது ஃபியூ டேஸ் ட்ரிப் தானே. ஸோ அதில் வந்து வரதுக்கும் போகிறதுக்குமே ரெண்டு நாள் போயிடும். ஸோ அதனால் வந்து அங்கே இருக்கிற நாள் எல்லாமே சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஒரே ஒரு நாள், அது கிளம்புற நாள் மட்டும்தான் வெளியே போகலை. ஸோ இன்றைக்கி வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பார்க், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கப்பன் பார்க்குன்னு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். அப்படியே வந்து ரிட்டன் பார்க்லேருந்து ரிட்டன் வந்து லூலு மால் போயிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ அஸ் யூஷுவல் கேபுக்கு வெயிட் பண்ணிகிட்டே பசங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பார்க்குக்கு வந்தாச்சு. இது வந்து ரொம்ப பெரிய ஏரியா, நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது. ஸோ வாங்க உள்ளே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பார்க்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் பார்த்துட்டு வரலாம். இந்த பார்க்கில் என்ன ஸ்பெஷல்னால், நான் உள்ளாடி என்ட்ரானதும் வந்து ஒரு வியூவை பார்த்தேன்ல. ஸோ உள்ளாடி போக போக இன்னும் ஏதாச்சும் வரும், பார்க்க நல்லாயிருக்கும் அந்த மைண்ட் செட்டில் போனேன். பட் எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நான் இந்த மாதிரி வியூ பார்த்தேனோ அந்த மாதிரியே ஃபுல்லாக வழி ஃபுல்லாக வந்து எனக்கு பார்க்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருந்தது. நிறைய ட்ரீஸ், அப்புறம் வந்து அந்த போகிறதுக்கான பாதை, அந்த வழியாக நடந்து போயிட்டே இருக்கலாம். சைடில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான சின்ன சின்ன அந்த சேர்ஸ், இந்த மாதிரி தான் இந்த பார்க் ஃபுல்லாக எனக்கு வந்து தெரிஞ்சுது. இன்னும் அந்த சைடில் நிறைய பார்க்காத ஏரியாக்கள் இருக்கலாம். பட் நான் பார்த்தது எல்லாமே அந்த சைடில் ஃபுல்லாக அப்படி தான் இருந்துச்சுது. அப்புறமா அங்கே வந்து மழை கொஞ்சம் தூத்த தொடங்கினோன்னா ஒரு சைடில் ஒதுங்கிட்டு நாங்கள் வந்து கடலை போட்டுட்ருக்கோம். That means அங்கே வந்து ஒருத்தங்க வந்து மிக்சட் கடலை வந்து ஃப்ரைட் கடலை வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வாங்கி டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருந்தது. அம்பரின் குட்டிக்கும் போர் அடிக்க ஆரம்பிச்சிது. அவன் என் கையில் இருந்து வீடியோ எடுத்திருந்த ஃபோனையே வாங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டா.
ஸோ அப்படியே மழை கொஞ்சம் ஸ்டாப் ஆனதும் ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம். பட் மழை பெஞ்சதுனால அந்த இடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஈரமான மண்ணாட்டு இருந்தது. நாங்கள் எந்த மேட்டும் எடுத்துகிட்டு வரல உட்காந்து விரித்து உட்கார்றதுக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் மைனஸாக இருந்தது. எடுத்துகிட்டு வந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்கும், உட்காந்துட்டு வந்துருந்துக்கலாம். இப்போ மழை அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் வந்து அங்கேருந்து ஏர்லியாக கிளம்பியாச்சு. அதை ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியலை. ஸோ இப்போ வந்து நம்ம மெட்ரோக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து லுலு மாலுக்கு வந்து இன்னொரு ஸ்டேஷனில் போய் இறங்கி அங்கேருந்து போகணும். அம்ரின் பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து நான் வாக் பண்ணி போவேன், நானே சொந்தமாக நடந்து போவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க வாப்பா வந்து அவங்களுக்கு ஷூ போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இல்லை ஷூ கூட வேண்டான்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வழியாக ஷூ போட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டில் வந்து கேட் மாதிரி நடக்க விட்டாச்சுது. அவங்க பின்னாடி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம்.
படியில போய் தைரியமா சாடுவா.
அண்ட் மெட்ரோ பக்கத்துலேயே மால் இல்லை. ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நமக்கு போக வேண்டியிருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக இங்கே வந்து ஆட்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஃப்ரம் மாலில். ஸோ இந்த மெட்ரோலேருந்து மாலுக்கு போகிறதுக்காக ஃப்ரீயாக வந்து ஆட்டோஸ் விட்டுருக்காங்க. ஸோ அதில் ஒன் ஆஃப் the ஆட்டோவில் தான் நம்ம இப்போ ஏற போகிறோம். ஃப்ரீயாக மாலுக்கு போக போகிறோம். மாலுக்கு போக மட்டும்தாங்க ஃப்ரீ. ஸோ மற்றபடி வந்து இந்த ஆட்டோ யூஸ் பண்ணி வேறு எங்கேயும் நமக்கு போக முடியாது. ஃபைனலாக நம்ம வந்து மாலோட என்ட்ரன்ஸில் வந்து ரீச் பண்ணியாச்சு. இங்கேருந்து அப்படியே வாக் பண்ணி நம்ம உள்ளாடி போகலாம் வாங்க. நம்ம வந்து கிறிஸ்மஸ் லீவில் பெங்களூர் வந்திருந்தோம்ல. ஸோ மால் ஃபுல்லாக வந்து அந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் தான் எல்லா இடமும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது.
டாடா டாடா.
அங்கே நிறைய ஐட்டம்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாலும் எங்கள் கண்ணு என்னவோ பேக்கிங் செக்ஷனில் தான் போச்சுது. ஸோ நாங்கள் வந்து அந்த சைடில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். பேக்கிங் க்ரீம் வைக்கிறதுக்கான நாசில்ஸ், அப்புறமா மெஷரிங் கப்ஸ் அந்த மாதிரி இருந்தது. த்ரீ டி நாசில்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரேட் வந்து அஸ் யூஷுவல் மாலெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சுது. நான் வாங்குறதுக்காக இல்லை, எனிஹாவ் இருந்தாலும் வந்து கண் வந்து ப்ரைஸ் பக்கம் போக தானே செய்யும். அதனால ப்ரைஸ் எடுத்து பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ அப்படியே வாக் பண்ணி வந்து நம்ம லூலுவோட ஹைப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். அண்டு அம்ரினுக்கு வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சு அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக வந்து அவங்கள வந்து ஒரு பிளேஸில் உட்கார வைக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கன்னா வந்து இந்த பாஸ்கெட்டுக்குள்ளாடி தான்.
மொத காமணிக்கிறதுக்கு இருக்கும்.
ஆ சரி, போலாமா?
டாடா டாடா அம்ரின் டாடா.
காமணிக்கிறத எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம்.
டாடா, ஹாய்.
ஸோ மேடம் இன்னும் இப்போது ஜாலியாக தான் இருக்காங்க. பட் அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இந்த மாதிரி இருப்பாங்க, அப்புறமா திரும்பவும் வந்து பழைய மாதிரி போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் உட்கார வச்சு பசங்களும் கொஞ்சம் நேரம் உருட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ மாலில் வந்து கொஞ்சம் திங்ஸ் அப்புறமா ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து பிளேயிங் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து டேஷிங் காரில் தான் இப்போ வந்து பசங்க ஏறி உட்காந்துட்ருக்காங்க. நான் வந்து ஒன்று கேட்டிருந்தேன் ஒரு ரைடு, அது வந்து ஃபைனலாக என்ன ரைடுன்னு காமிக்கிறேன். அண்ட் நம்ம வீட்டு பசங்க, அதாவது நம்ம வீட்டிலேருந்து போனவங்க எல்லாம் வந்து அஸ் யூஷுவல் மாறி மாறி இடி வாங்கிட்டு தாங்க இருந்தாங்க. ஸோ அவங்களா வந்து தேடி போய் இடிக்கலனாலும் இன்னொருத்தவங்க வந்து தேடி வந்து இடிக்கிற மாதிரி இடி வாங்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அதில் ஓட்டிகிட்டு இருந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ரைட் முடிச்சுட்டு இப்போ அடுத்ததாக நான் சொன்ன ரைட் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளையிங் பேட் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இல்லை பேட்ஸ் ஃப்ளை அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க போட்டில். ஸோ இதில் தான் நானும் என்னோடய பிரதர் ஒய்ஃபும் வந்து இந்த ரைடில் போனோம். சூப்பராக இருந்தது, செமையாக என்ஜாய் பண்ணோம். ஃபஸ்ட்டு கீழேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுற்ற ஆரம்பிக்கும். டைம் ஆக ஆக அப்படியே மேலே தூக்கிட்டே போவாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக வந்து இருந்துச்சுது. ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ரைடில் வந்து எது என்ன ரைட் வேணும்னு சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தங்களும் போயிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ரிம்ஷா அண்ட் அப்துல்லா அக்கா பையன் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ரோலர் கோஸ்டர் ரைடில் தான் வந்து போயிட்டுருக்காங்க. இதில் கண்டிப்பாக அவங்கள பார்க்க முடியாது எங்கே இருக்காங்கன்னு. ஸோ ஃபைனலாக வந்து இந்த மாதிரி முடியும் போது ஸ்லோவாக அப்படியே வரும்போது வந்து நான் வந்து அவங்கள கேப்சர் பண்ண முடிஞ்சுது. இதோ உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அவங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டாங்க இந்த ரைடில். அண்ட் நெஹான் வந்து ஃபைனலாக இந்த வால் கிளைம்பிங் சூஸ் பண்ணியிருந்தான். இதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மேலே வேற ஏறணும், அப்புறமா சருன்னு கீழே வரணும். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடில் அவன் டயர்டாகுது வர ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட்ஸ் போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறமா முடிச்சாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டோம். பர்கர் அப்புறமா wrap எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அன்றைக்கி நைட் அப்படி தான் போச்சுது. அப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து காலைல சாப்பிட்டுட்டு மத்தியானம் சிம்பிளாக லஞ்ச் முடிச்சுட்டு வந்து இப்போ ஊருக்கு தான் கிளம்ப போகிறோம். எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ எங்கள் கூட சேர்ந்து ஊருக்கு வந்து இந்த அம்ரின் குட்டி அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. ஸோ மொத்தமாக வந்து பேக் பண்ணிவிட்டு போக போகிறோம். ஸோ அவங்களும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ஊருக்கு வர போகிறதுனால. பட் எங்களுக்கு தான் வந்து அங்கே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி, வீட்டில் வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரிலாம் இருந்துச்சுது. ஸோ இப்போ வந்து ட்ரெயினில் வந்தாச்சு. ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஃபுட் கேட்டிருந்தாங்க.
ஒருத்தங்க வந்து பேல் பூரி, ஒருத்தங்க சப்பாத்தி, ஒருத்தங்க இட்லி, அப்புறமா நஹான் அண்ட் உமா பார்த்திங்கன்னா வந்து மினி டிஃபன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் தான் கொஞ்சம் ஒர்த்தியாக எனக்கு தெரிஞ்சுது. வடை, அப்புறமா வந்து ரவை கேசரி, இட்லி, பொங்கல் என்னெல்லாமோ இருந்தது. ஸோ எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் அப்படியே படுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகை முடிச்சிருக்கேன். I hope you all enjoy this vlog. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.